வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம இருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெரிய கரும்பூர். ஐயனார் காளி கோயில் நினைக்கிறேன். ஐயனார் காளி கோயில். புலி, யானை, குதிரை, நாய், குதிரை போன்ற நிறைய இருக்கு பாருங்கள். ஏச்சாக இருக்கு பாருங்கள். ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம். இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் பெரிய கரும்பூர். யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.